அண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடை வாழ்த்துகிறேன் ஒரு புதிய வாரத்தை நாம் ஆரம்பிக்கிறோம் இந்த திங்கட்கிழமை காலையில் எங்கள் சுகமாய் மன இருக்க நமது தேவன் நமக்கு ஒத்தாசையை பண்ணுவாராக கர்த்தர் நல்லவர் அவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது இன்றைக்கு நமக்கு எப்பொழுதும் ரொம்ப பழக்கமான அடிக்கடி நாம் தியானித்திருக்கிற ஒரு சங்கீத பகுதியை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன் பதினாறாம் சங்கீதத்தினுடைய எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் அசைக்கப்படுவதில்லை இது தாவித் ராஜாவினுடைய ஒரு சாட்சி இந்த சங்கீதத்தை ஆரம்பிக்கும் போது அவர் எப்படி சொல்கிறார் தேவனே என்னை காப்பாற்றும் உண்மை நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையிலே அவர் காணப்படுகிறார் என்பது அதனுடைய அர்த்தம் தேவனே என்னை காப்பாற்றும் நம்பி இருக்கிறேன் அப்படி சொல்லி கர்த்தரின் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர் என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர் நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு கர்த்தரை நம்பி இருக்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையின் அனுபவம் முதல் வசனத்தில் நம்பியிருக்கிறேன் என்று சொன்னார் ஆனால் பின்னால் வருகிற வசனங்களிலே அந்த நம்பிக்கையினுடைய பலனாகிய நேர்த்தியான இடங்களில் பங்கு கிடைத்தது எவ்வளோ அழகான வார்த்தை இல்லையா நீங்களும் நானும் கர்த்தரை நோக்கி அந்த முறை நேரனை காப்பாற்ற முடியாது அவருடைய சன்னிதானத்தில் ஒப்படைப்போமேனால் அவர் நமக்கு பங்கு கொடுக்கிற இடம் எங்கன்னு கேட்டால் நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு கிடைத்தது அதையும் சொல்லி கீழே வரும்பொழுது எட்டாம் வசனம் எனக்கு ரொம்ப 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 பிடித்த வசனம் எல்லா வசனமும் பிடித்த வசனம் ஆனால் இந்த சங்கீதக்காரனுடைய இந்த அருமையான தீர்மானம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்னவென்று கேட்டால் கர்த்தரை எப்பொழுதும் நான் அடிக்கடி சொல்லுங்க சொல்லுங்க எப்பொழுதும் சொல்லுங்க பார்க்கலாம் எப்பொழுதும் அப்படின்னு சொல்லுவேன் கர்த்தரை எப்பொழுதும் அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டே கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் வேற எதையும் நான் எனக்கு முன்பாக இல்லை எனக்கு பல விதமான சம்பத்துகள் இருக்கலாம் பலவிதமான சூழ்நிலைகள் இருக்கலாம் அது ஒன்று எனக்கு முன்பாக வைக்கல கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவர் எனது வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை தாவீது ராஜா இக்கட்டான சூழ்நிலையில என்னை காப்பாற்றும் கர்த்தாவே என்று கேட்டுவிட்டு அந்த ஜபத்தை கேட்டார் என்கிற நிச்சயத்தோடு கூட சொல்லுகிற இந்த வார்த்தைகள் தான் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் ஸோ இந்த காலவேளையில் நீங்களும் நானும் அவ சொல்ல முடியுமா உங்களை பார்த்து நான் கேட்கிறேன் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவரின் வலது பார்சத்தில் இருக்கிறார் இந்த நிச்சயம் நமக்கு இருக்கிறதா அந்த நிச்சயத்தின்படி நம்ம இந்த நாளை ஆரம்பிக்கிறோமா அந்த நிச்சயத்தின்படி ஆரம்பித்தால் நிச்சயமாய் வசனத்தின் மேல் தைரியமாய் நான் சொல்லுவேன் அவரின் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை ஏன் என்று கேட்டால் தேவனாகிய கர்த்தருடைய பிரசனம் என்னோட கூட இருக்கிறதுனால நான் அசைக்கப்பட மாட்டேன் என்பது மாத்திரமல்ல அந்த பிரசன்னம் எனக்கு முன்பாக இருக்கிற ஆண்டவர் என் வலது பாரசத்தில் இருக்கிற ஆண்டவர் பிரசன்னம் என்னை சுற்றி இருக்கிற ஆண்டவருடைய பிரசன்னம் எனக்கு என்ன செய்யும் பதினோராம் வசனம் ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் உன்னுடைய சமூகத்தில் கர்த்தர் எனக்கு முன்பாக கர்த்தனுடைய வலது பக்கத்தில் நான் வைத்து கொள்ளும் பொழுது உம்முடைய சமூகத்தில் எந்த சூழ்நிலைகளானாலும் பரிபூர்ண ஆனந்தமும் நம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் இதை இந்த நாளிலே அனுபவிக்க தேவனாகி கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக ஐ நோ தட் வி கோ த்ரூ லாட் ஆஃப் சுச்சுவேஷன்ஸ் ஆனால் கர்த்தரை நம்முடைய நம்பிக்கையாக கொண்டு காப்பாற்றும் அப்படின்னு கேட்டுட்டோம் அவர் உடனடியாய் வந்து நமக்கு ஒத்தாசை பண்ணி வெட்கப்படுத்தாதபடி காக்கிறது மாத்திரமல்ல அவருடைய பிரசன்னத்தினால் உள்ள பரிபூர்ண ஆனந்தமும் நித்திய பேரின்பமும் அடைய கர்த்தர் உதவி செய்வார் அது இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு செய்ய கர்த்தர் தாமை உதவி செய்வாராக பரிசுத்த பிதாவே வல்லதேவனே ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுக்கு இந்த நல் வார்த்தைகளுக்காக உங்களுக்கு நன்றி வார்த்தைகளின்படி இதை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு உண்மை எங்களுக்கு முன்பாக வைத்து உண்மை எங்களுடைய வலது பார்சலில் வைத்து அசைக்கப்படாது இருக்கத்தக்கதானே ஒரு வாழ்க்கை இந்த நாளிலே வாழ உடைய பரிபூர்ண சந்தோஷம் எங்கள் வாழ்க்கையில் காணப்பட எங்களை தாழ்த்தி தருகிறோம் உங்க நாமத்தை மகிழ்வுப்படுத்திக் கொள்ளும் கர்த்தர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் ஐ சிம் இன் ஃபிரண்ட் ஆஃப் நான் அசைக்கப்படுவதில்லை காட் பிளெஸ் யூ அபண்ட்லி அகேன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் ஆமேன்!